உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அதாவது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்கள், அது மட்டுமில்லாமல் கொழும்பு புறக்கோட்டையில் அமைந்திருக்கின்ற நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்குகள் சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள், அது வந்து அந்த கொலை சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவை சம்பந்தமாகவும் அதே போல டாக்டர் archuna அவர்களுக்கு புலம்பெயர் தேசத்திலிருந்து ஒரு பெண் ஒருவர் வந்து கொலை மிரட்டல் அல்லது வந்து அவரை அச்சுறுத்துகின்ற வகையில் நடப்பதான செய்திகள் வந்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுகின்றன. இவைகள் சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி உள்ளுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்று வந்து பாராளுமன்றத்தில் வந்து இந்த வரவு செலவு திட்டத்துக்கான பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சியினர் எல்லாருமே தொடர்ச்சியாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட எதிர்கட்சி அல்லது வந்து ஒரு அமைச்சர் ஒருவர் இல்லை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்து இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து என்னென்னு சொன்னால் விவசாயிகளுக்கான நலத்திட்டங்கள் வந்து குறைவாக இருப்பதாகவும், இந்த விவசாய நலத்திட்டங்களை வந்து நீங்கள் கவனிக்காத பட்சத்தில் ஏற்கனவே வந்து தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மர மரணித்தது போல, அதே மாதிரி அதுக்கப்புறமாக ராஜபக்ச அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஆட்சியை வந்து இழந்தது போல உங்களுக்கும் வரலாம். அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து இனி அந்த வர விவசாயிகளுக்கான பிரச்சனையை வந்து கவனத்தில் கொள்ளுங்க இப்படி என்று சொல்லி அந்த குறிப்பிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சொல்கின்ற பொழுது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் archuna ramanathan அவங்க வந்து எழுந்து சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகள் அவர்கள் வந்து பயங்கரவாதிகள் அல்ல, அவர் மக்களுக்காக போராடியவர்கள். அது மட்டுமில்லாமல் அவர்கள் இறந்ததுக்கான விஷயங்கள் இருக்கிறதா இப்படி என்று சொல்லி அவர் த தலைவருக்கு சாதகமாக கதைக்க முற்படுகின்ற பொழுது அவருடைய வந்து அவருடைய பேச்சை வந்து இடைநிறுத்தினார். இது சம்பந்தமாக அவர் மீண்டும் இது சம்பந்தமாக தான் பேசுவதற்கான உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற பிரிவு தொண்ணூற்றி ரெண்டு தசம் ரெண்டு இதன்படி நான் பேசலாம் அப்படின்னு சொல்லி மீண்டும் கேட்கின்ற பொழுது அங்கே வந்து அவர்களை வந்து பேச விடாமல் தடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. முடிஞ்சவரை டாக்டர் archuna அவர்கள் இவ்வாறான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது தமிழர்களுக்காக அல்ல தமிழ் மக்களுக்காக அல்ல தமிழ் மக்களினுடைய ஏதாவது ஒரு பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் வருகின்ற பொழுது தன்னால் முடிஞ்சவரை மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முயற்சிக்கிறார். இதில் வந்து இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கின்ற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே இல்லை. ஏனென்று சொன்னால் இப்படியான விஷயங்கள் கதைக்கின்ற பொழுது அவர்களை காணவில்லை. அவர்கள் வேறு விஷயங்கள் சம்பந்தமாக நழுவி செல்கிறார்களா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna இந்த விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக வந்து குரல் கொடுத்ததை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது வந்து இன்று சமூக வலைத்தளங்களில் வந்து பேசப்படுறது. ஆனால் அவர் வந்து இது சம்பந்தமாக மீண்டும் மீண்டும் தன்னுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி பேச முற்படுகின்ற பொழுது அவருடைய ஒளிவாங்கி துண்டிக்கப்பட்டது போல அந்த விஷயம் காணப்படுகிறது. சரி, இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக தையிட்டி விகாரை பிரச்சனை இருக்கிறது. நேற்றைக்கு திரு வேலன் சுமா சுவாமி அவர்கள், அதே மாதிரி திரு கயேந்திரகுமார் அவர்கள் இருவருமே போயிட்டு பலாலி போலீஸ் நிலையத்தில் வந்து அவர்களுடைய வாக்குமூலம் வழங்குவதற்காக சொன்னாங்க. அங்கே குறிப்பிட்ட இருவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் காலதாமதம் ஏற்படுத்தி அதுக்கப்புறமாக வாக்குமூலங்கள் பெறப்பட்டதாகவும், இதுக்கு பின்னர் வந்து நீங்கள் ஏன் போலீஸ்லேயோ அல்லது வந்து நீதிமன்றத்தை நாடி செல்லவில்லை அப்படி சொல்லி கேட்ட பொழுது வேலன் சுவாமி அவர்கள் எங்களுக்கு நீ நீதிமன்றத்தை நாடி செல்வதில் வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஏற்கனவே இந்த குருந்தூர் மலை பிரச்சனை சம்பந்தமாக அதனை சுட்டி காட்டியதாகவும் வேலன் சுவாமி அவர்கள் சொல்லியிருந்தார். அதே மாதிரி கயேந்திரன் அவர்களும் வந்து இதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். நாங்கள் வந்து சட்டத்தை நாடி போகின்ற பொழுது எங்களுக்கு சட்டத்தில் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சட்டத்தை நாடி நம்ம நாடுகின்ற அளவில் எங்களுக்கு சட்டம் வந்து எங்களுக்கு சரியான தீர்வை பெற்றுத் தருமா அப்படின்னு இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எந்த விதமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகின்ற வகையில் நாங்கள் இங்கே வந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடவில்லை, நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதுக்கு உட்பட்டு அதன் வழியில் அஹிம்சை வழியில தான் நாங்கள் போராடுகிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து தான் வாக்கு மூலமாக கொடுத்ததாக ஒரு விஷயம் வந்து நேற்றைக்கு இப்போ திரு கயேந்திரன் அவர்களும் வந்து ஊடகங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. இது ஒரு விஷயம் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த கொழும்பு புறக்கோட்டையில் அமைந்திருக்கின்ற இந்த நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கொலை வழக்கு சம்பந்தமாக குறிப்பிட்ட அந்த நபரினுடைய உடலம் வந்து தாயாரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உடலம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பொருளை மயானத்தில் வந்து மக்களுடைய அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட கொலை செய்த கொலையாளி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த பெண்ணாக இருக்கிற செவ்வந்தி அவங்க வந்து இன்னும் கைது செய்யப்படவில்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இரண்டு நபருக்குமே வந்து நெருங்கிய உணர்வுகள் நெருங்கிய தொடர்புகள் இருந்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இருவருமே வந்து நண்பர்களை தாண்டி பழகி இருப்பதாகவும் அவர்களுடைய அந்த மொபைல் ஷர்ட்டுகள், அதாவது வந்து இருவருமே பேசிய விடயங்கள், அனுப்பிய குறுந்தகவல்கள் இருந்து கிடைக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் அந்த குறிப்பிட்ட செவ்வந்தி என்ற பெண் வேறொரு காவல்துறையினருடன் தொடர்பில் இருந்ததாகவும், தான் வந்து சவுதி கட்டாரோ அங்கே வந்து நாடு மாற போவதாகவும் குறிப்பிட்ட நபருக்கு வந்து தொலைபேசி அழைப்படுத்தி வேறொரு நபர் வந்து சொன்னதாகவும் அவரை தேடி வருவதாகவும் இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து சொல்லப்படுறது. இல்லை இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய தமிழ் ஊடக பேச்சாளராக இருக்கிற நபர் வந்து ஒரு ஊடகம் ஒன்று தெரிவிச்சிருக்கிறாரு. இது வந்து அந்த சாட்சியங்களை அளிக்கின்ற வகையில இடம்பெறுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அண்மையில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த மின்துவன் அந்த அதில் வந்து அந்த த தந்தையின் ரெண்டு குழந்தையும் இறந்திருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆளுங்க முதல் ஆளுங்கட்சியாக இந்த ராஜபக்ச அரசாங்கத்துக்கு வந்து எதிராக சாட்சியங்கள் சொன்னதன் மூலமாகத்தான் அவர்களை கொலை செய்தார்கள். அது மட்டுமில்லாமல் அதுக்கு முதலில் நடந்த இன்னும் ஒரு கொலை சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே என்று சொன்னால் கொழும்பு பன்னெண்டுல நினைக்கிறேன், அங்கே நடந்த கொலை சம்பந்தமாகவும் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய சாட்சியங்களை மறைப்பதற்காகத்தான் இவ்வாறான விஷயங்களை செய்கிறார்கள். இவர்கள் தொடர்ச்சியாக ஒரு கட்டத்தில் வந்து இனவாதத்தை தூண்டுகின்ற வகையில் அரசியல் செய்தார்கள். அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாட்சியங்களை அழித்து இலங்கையில வந்து பொது பாதுகாப்பு பிரச்சனை இருப்பதாக காட்டி மீண்டும் அரசியலுக்கு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் சொல்லப்படுறது. இதுக்குள்ள வந்து இனி வந்து காவல்துறையினரும் விசாரணை பொது சிஐடியினரும் தான் இதனை வந்து தெளிவான வகையில் வந்து விசாரணைக்கு உட்படுத்தி அதுக்கப்புறமாக என்ன செய்ய வேண்டும், என்ன முடிவெடுக்க வேண்டும் அப்படின்றது வந்து அவங்களுடைய கையில தான் இருப்பதாகவும் அந்த நபர் வந்து ஒரு ஊடகம் ஒன்றுக்கு சொன்ன விஷயங்கள் வந்து கா பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. பார்க்கலாம் இதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் சுட்ட கொலையாளி மதுபானத்துக்கு மது போதைக்கு அடிமையாகியவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக சமூக வலைத்தளம் ஒன்று வந்து கருத்து வெளியிட்டிருந்தேன். இதை நான் ஏற்கனவே நான் வெளியிட்டிருந்தேன். அது சம்பந்தமாக ஒரு நபரினுடைய புகைப்படங்களை போட்டு இவருடைய இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரால் தான் டாக்டர் archuna வுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்படும். ஆனால் டாக்டர் archuna வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடம் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்கின்ற மட்டும் இல்லாமல் எதிர்கருத்துக்கள் இருந்தாலும் சரி, நல்ல கருத்துக்கள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் தெளிவுபடுத்துகின்ற பொழுது பல்வேறுபட்ட நபர்கள் வந்து டாக்டர் archuna மீது ஒரு வன்மத்தை கக்குகின்ற அல்லது வந்து அவருக்கு எதிராக செயற்படுகின்ற விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட அந்த சமூக வலைத்தளம் அந்த குறிப்பிட்ட ஒருவருடைய புகைப்படத்தை பிரசுரித்து இவருக்கு ஊடாக வந்து டாக்டர் archuna வுக்கு வந்து பாதுகாப்பின்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமா குறிப்பிட்ட அந்த நபரினுடைய முகநூல் கணக்கினை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது டாக்டர் archuna வுக்கு எதிரான கருத்துக்களையே வந்து குறிப்பிட்ட நபர் சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக டாக்டர் archuna அவர்கள் இது இந்த புகைப்படத்தை முகநூலில் பதிந்து பகிர்ந்ததுக்கு அப்புறமாக கூட அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரான கருத்துக்களை வந்து சொல்லப்பட்டது மட்டுமில்லாமல் என்னை என்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு திமிரான கருத்துக்களையும் வந்து சமூக வலைதளங்களில் பகிரக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற நிறைய பேர் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஆதரவு கொடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு ஒரு சிலர் வந்து டாக்டர் archuna வுக்கு வந்து எதிரான குரல்களையும் கொடுக்கிறார்கள். ஆனால் ஒன்று வந்து புரிந்து கொள்ளவில்லை, எல்லாருமே வந்து பயன்படுத்துகின்ற ஒரு வார்த்தை வந்து ஏற்கனவே எங்களுடைய ஈழ போராட்டத்தில் இடம்பெற்ற விஷயத்தை தான் நாங்கள் போராளியாக இருந்தோம், போராடினோம், அது சம்பந்தமாக அவர்கள் வந்து நாங்கள் தான் மட்டும்தான் போராட்டத்தில் இருந்தோம் அப்படின்ற வகையில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு அதை வைத்துக்கொண்டு பலர் வந்து டாக்டர் archuna மீது அவதூறு பரப்புகிறார்கள். எல்லா இடமுமே அவர் டாக்டர் archuna வை பொறுத்தவரை தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கணும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு தனி மனிதனாக இருக்கிறார். அவருடைய உயிர் வந்து இந்த நிமிடத்து இந்த நிமிடம் குறித்து உத்தரவாதம் இல்லாத வகையில் தான் அவருடைய வாழ்க்கை பயணம் நகர்ந்து கொண்டு சொன்னால் பாராளுமன்றத்திலிருந்து எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். எதிர்த்து குரல் கொடுக்கின்ற பொழுது அவருக்கு பாராளுமன்றத்தை வந்து அவமதிக்கிறார் அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. இது எல்லாமே வந்து யாருக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு அந்த காலங்களில் வந்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் அவ்வளவுக்கு வந்து அரசியலில் வந்து மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மாற்றங்கள் என்று சொல்வதை விட எந்த கட்சி உறுப்பினர்கள் எப்படி எங்கே என்ன மாதிரி மாறுவார்கள் அப்படின்றது தெரியவில்லை. ஏன்னு சொன்னால் சூப்பா அவர்கள் வந்து அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொல்லி விலகி நின்ற சூப்பா அவர்கள் இப்போ வந்து தமிழரசு கட்சியினுடைய செயலாளராக வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அந்த குறிப்பிட்ட வைத்தியராக இருக்கிறவரை வந்து வெளியே அனுப்பிவிட்டு தான் வந்து அந்த ப சிறப்புரிமையினூடாக அல்லது பாராளுமன்றத்துக்குள் நுழைவதற்கான பல்வேறுபட்ட நடவடிக்கைகளில் வந்து அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதுக்கான அடிப்படை வேலை தான் இந்த செயலாளராக வந்ததாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மையில பார்க்கலாம், இதில் வந்து அவர் வந்து உள்ள வருகின்ற பொழுது என்னென்ன விஷயங்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்களினுடைய ஏக பிரதிநிதிகள் அல்லது அப்படின்னு சொல்லிக்கொண்டு தமிழரசு கட்சியிடம் வந்து இவர்கள் தமிழரசு கட்சி வந்து தாங்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கொண்டு சூப்பா அவர்கள் தான் வந்து தலைமை வகிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதில் இந்த விடத்துல நான் ஏற்கனவே சொல்லினேன், ஸ்ரீதரன் அவர்கள் வந்து தமிழரசு கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று கஜேந்திரகுமார் அவர்களோடையோ அல்லது செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடையோ சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு சொன்னால் தமிழரசு கட்சியில வந்து இப்போ இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதரன், சாணக்கியன், அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட வைத்தியர், இப்படி மூன்று பேரோ நான்கு பேர் தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஸ்ரீதரன் அவர்கள் வந்து வெளியில போனால், ஏன்னா ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்து கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அவ்வளவுக்கு அதிகமான வாக்குகள் வந்து கிடைத்தது வந்து ஸ்ரீதரன் எம்பி அவர்களுக்கு. இப்போ அவர் வந்து மற்ற அடைக்கலநாதனோடையோ அல்லது வந்து கஜேந்திரகுமாரோடு சேர்க்கின்ற பொழுது தமிழரசு கட்சியினுடைய பலம் இன்னும் உடைக்கப்படும். இவர்கள் சேர்ந்து ஒன்றாக இருந்து மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்வார்களா இல்லையா அப்படின்ற பிரச்சனை எல்லாம் வந்து இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்க போகிறது அப்படின்றதை பொறுமையாக பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.